மக்களவைத் தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிடப் போவதாக கூறி தொழில் நிறுவனங்களை மிரட்டி ஒரு கோடி ரூபாய் பெற்றதாக முன்னாள் பாஜக நிர்வாகிக்கு விளக்கம் கேட்டு பாஜக மாவட்ட பொருளாளர் கடிதம் அனுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பாலியல் புகாரில் சிக்கி சமீபத்தில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் பாஜகவில் இருந்தபோது நடத்திய வசூல் வேட்டையின் பின்னணி என்ன? திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த புஷ்பத்தூர் ஊராட்சி மன்ற தலைவி செல்வராணியின் கணவர் மகுடீஸ்வரன் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட செயலாளராக இருந்தார். கடந்த மாதம் காலை உணவு திட்ட பெண் பணியாளருக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த புகாரில் கைதாகி சிறை சென்றதால் மகுடீஸ்வரன் கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். மேலும் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் நீக்க மாநில தலைவர் அண்ணாமலைக்கு மாவட்ட தலைவர் கனகராஜ் பரிந்துரை செய்து கடிதம் அனுப்பினார். இந்த நிலையில் பாஜக முன்னாள் மாவட்ட செயலாளர் மகுடீஸ்வரன் ரேக்லா பந்தயம் நடத்துவதாகவும் நாடாளுமன்ற தேர்தலில் திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடப் போவதாகவும் கூறி தொழில் நிறுவனங்களை மிரட்டியும் அச்சுறுத்தியும் ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் பணம் வசூல் செய்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக திண்டுக்கல் மாவட்ட பாஜக பொருளாளர் ஆனந்த் மகுடீஸ்வரனுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி விளக்கம் கேட்டுள்ளார். அந்த கடிதத்தில் பாரதிய ஜனதா கட்சி பெயரை பயன்படுத்தி ரேக்லா பந்தயம் நடத்தப்போவதாகவும் திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடப் போவதாகவும் கூறி ஒரு கோடிக்கு மேல் பணம் வசூல் செய்தது தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த கடிதம் கிடைத்த ஏழு நாட்களில் பாரதிய ஜனதா கட்சியின் திண்டுக்கல் மாவட்ட வங்கிக் கணக்கில் அந்த பணத்தை செலுத்த வேண்டும் என்றும் அதற்கான உரிய ஆவணங்களை மாவட்ட பொருளாளர் ஆனந்திடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் தவறினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப் போவதாக மாவட்ட பொருளாளர் ஆனந்த் அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த கடிதம் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொழில் நிறுவனங்களை மிரட்டி பணம் வாங்கிய புகார் தொடர்பாக போலீசார் விரிவான விசாரணை நடத்தி பாஜக முன்னாள் மாவட்ட செயலாளர் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதுடன் யார் யாரிடம் பணத்தை பெற்றாரோ அவர்களிடம் திருப்பிக் கொடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் சட்டவிரோதமாக மிரட்டி வாங்கப்பட்ட பணம் என கடிதத்தில் குறிப்பிட்ட நிலையில் அந்த பணத்தை பாஜக வங்கிக் கணக்கில் வரவு வைக்க சொன்ன பாஜக மாவட்ட பொருளாளர் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இதுபோல் பாஜக நிர்வாகிகள் யார் யாரிடம் மிரட்டி பணம் வாங்கியுள்ளார்கள் என்பது குறித்தும் விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
பாஜக மாவட்ட செயலர், முன்னாள் மாவட்ட செயலர் மகுடீஸ்வரன் வந்து மிரட்டி பணம் வாங்கினாருன்னு சொல்லி அவங்க சொந்த கட்சிக்காரவங்களே வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க, பணத்தெல்லாம் வந்து நீங்கள் அக்கௌண்ட்டில் திரும்ப கொடுங்கன்னு சொல்லி. ஆக்சுவலாக பிஜேபி பொறுத்தளவுக்கு பணத்தை மிரட்டி வாங்குறது வந்து புதுசு புதுசு இல்லை. மோடி இடியை வச்சு மிரட்டி பணம் வாங்குறாரு. கீழே இருக்கிறவங்க தான் கட்சியோட பதவி பேரை வச்சு மிரட்டி பணம் வாங்குறாங்க. இப்படி ஆக்சுவலாக அண்ணாமலை வந்து பாத யாத்திரை வந்தப்போ இப்படி தமிழ்நாடு முழுக்க மிரட்டி பணம் வாங்கப்பட்டதா ஒரு ஒரு புகார் எழுந்துச்சு. அந்த புகாரை பற்றி எந்த நடவடிக்கை எதுவுமே இல்லை. இப்போ சொந்த கட்சிக்காரங்களே நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க, மோடீஸ்வரன் இப்படி மிரட்டி பணம் வாங்கியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு. அதனால் அவர் மேலே வந்து இது சம்மந்தமாக காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும், காவல்துறை வழக்கு பதிவு பண்ணணும். மக்களுக்கு மக்களுக்கும் ஒரு சுதந்திரமான ஒரு மனநிலை வேணும். அதே மாதிரி தொ நிறுவனங்கள்லாம் வந்து சுதந்திரமாக தொழில் செய்யக்கூடிய ஒரு நிலை உருவாகணும். இவங்க இப்படி மிரட்டி மிரட்டி பணம் வாங்கிட்டு இருந்தால் நிறுவனங்கள் எப்படி தொழில் செய்யும்? ஏற்கனவே இருக்க ஜிஎஸ்டிலே நிறுவனங்கள்லாம் வந்து மூழ்கி போய் கிடக்குது. இதில் வந்து இவங்க வேறு இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் காவல்துறை வந்து உடனடியாக வழக்கு பதிவு செய்து இவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி மாவட்ட நிர்வாகம் இதில் உடனடியாக தலையிடணும். அரசு இதை வந்து கவனத்தில் கொள்ளணும்னு கேட்டுக்கிறேன்.
சமீபத்தில் புஷ்பத்தூரில் பிஜேபியைச் சேர்ந்த முன்னாள் மாவட்ட செயலாளர் என்று சொல்லப்படக்கூடிய மகுடீஸ்வரன் என்பவர் ரேக்லா ரேஸ் நடத்தப் போவதாக சொல்லி பல தொழில் நிறுவனங்களிடம் கோடிக்கணக்கில் பணம் பெற்றுள்ளார் என்று சொல்லி அந்த கட்சியைச் சேர்ந்த பொருளாளர் இப்பொழுது விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். அந்த அவர் மகுடீஸ்வரன் கட்சியில் மாவட்ட செயலாளராக இருந்த பொழுது தொழில் நிறுவனங்களை மிரட்டியதாக சொல்லுவது இப்பொழுதுதான் இவர்களுடைய கண்களுக்கு தெரிய வந்ததா? பிரச்சனை என்னவென்றால் இவர்களுக்குள் பங்கு பிரிப்பதில் காரணமாகத்தான் இப்பொழுது விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை தொழில் நிறுவனங்களை மிரட்டுவதும் பிரமுகர்களை மிரட்டி பணம் பறிப்பதையும் வாடிக்கையாக கொண்டுள்ளார்கள் என்பது இந்த கடிதத்தின் மூலம் வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு இவர்கள் மேல் உரிய நடவடிக்கை எடுத்து விசாரணை செய்து இப்படி தொழில் பிரமுகர்களை மிரட்டக்கூடிய பிஜேபி கட்சியினர் அனைவரும் மேல் காவல்துறை நடவடிக்கை எடுத்து உடனடியாக கைது செய்ய தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
பாஜக மாவட்ட செயலாளராக இருந்தபோது தொழில் நிறுவனங்களை மிரட்டி பணம் வசூல் செய்ததாக வந்த புகார் அடிப்படையில் பாஜக மாவட்ட பொருளாளர் விளக்கம் கேட்டு கடிதம் எழுதியுள்ளது பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.